நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்களே, ஆத்திச்சூடியும் ஆசானும் என்ற ஒரு பகுதியில் நாம் இன்னைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய ஆத்திச்சூடி பத்தாவது ஆத்திச்சூடியான ஒப்புரவு ஒழுகு அப்படிங்கிற ஆத்திச்சூடியை பற்றி சிறிது நேரம் சிந்திக்கலாம். ஒப்புரவு ஒழுகு அப்படிங்கிற ஆத்திச்சூடிக்கு ஔவையார் எப்படி ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்பு அப்படின்னா சமம், ஒப்புரவு என்றால் பிறரையும் நமக்கு சமமாக கருதி அவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஒழுகு என்றால் அதன்படி நட, அதாவது ஒழுக்கத்தையே உன்னுடைய நடைமுறையாக மாற்றிக்கொள்ள வேண்டும்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் வாழக்கூடிய வாழ்வு பிறருக்கு பயன்படைய பயன்படக்கூடிய அளவுக்கு இருக்க வேணுங்கிறாங்க. இப்போ மனிதர்கள் பார்த்தீங்கன்னா தனித்து வாழ பிறந்தவர்கள் அல்லங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் பிறந்தோம் அப்படின்னா யாரும் இங்கே தனித்து வாழ முடியாது. அந்த சமுதாயத்தில் ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு தான் வாழ பழகி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அறநெறியில் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி பொருளீட்டணுங்க? அறநெறியில் பொருள் ஈட்டி நாமும் வாழ்ந்து நாமும் அதை அனுபவிக்கிறோம், மற்றவர்களையும் வாழ வைப்பதே ஒப்புரவு நெறி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சமுதாய வாழ்க்கையில் இன்பமாக வாழ ஒவ்வொரு மனிதருக்கும் மற்றவருடைய உதவியின்றி வாழ முடியாது. இப்போ நம்ம சமுதாயத்தில் வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம தனிச்சு வாழ முடியாதுங்க. அப்போ நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சொத்தை அனுபவித்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ அந்த வாழ்வு சிறக்க வேண்டுமெனில் ஒரு ஒவ்வொருவரும் பிறருக்கு தன்னால் இயன்ற உதவி செய்து வாழ வேண்டுங்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கை நல்ல ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையாகவும் அறநெறி வாழ்க்கையாகவும் இருக்க வேண்டும் என்றால் நாம் மற்றவர்களுக்கு முடிந்த அளவு ஒத்தும் உதவியும் வாழ பழகி கொள்ள வேணும்னு சொல்கிறாங்க. இவ்வாறு ஒ ஒருவருக்கு ஒருவர் உதவும் பண்புதான் ஒப்புரவு என்று ஔவையார் அழகாக இந்த ஆத்திச்சூடியில் விளக்குறாங்க. ஒப்புரவு அப்படின்னா தன்னை போல பிறரையும் நேசி. எப்படி நாம் வந்து மற்ற உயிர்களை நம்ம என்ன பண்ணணுங்க, மத் நேசிக்க வேண்டும். அந்த உயர்ந்த தத்துவத்தை அதை தன்னுள் அடக்கி கொண்டிருக்கிறதுங்கிறாங்க. ஒப்புரவு அப்படின்னா நீ மற்ற உயிர்களை உன்னை போலவே நேசிக்கணும் அப்படின்னு தான் அந்த அழகாக இந்த வார்த்தையை நம்மளுக்கு எடுத்துக்காட்டுது.
நாம் எப்படி எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவிக்கிறோம், சகல வசதிகளையும் நம்ம எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா? அதே போல தான் நாம் மற்றவரும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு ஒப்ப நோக்கி வாழ்வது தான் ஒப்புரவுன்னு சொல்கிறாங்க. நாம் எப்படி எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறோமோ அதே போல் மற்றவர்களுக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுக்கணும், அந்த மகிழ்ச்சியை கொடுக்கணும். அதுதான் மனிதனுடைய உயர்ந்த ஒரு வாழ்க்கை நெறியாக இருக்கணும். அதுதான் ஒப்புரவு நெறி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நல்ல குணமுடைய ஒருவர் எல்லாரும் நேசிப்போம். இப்போ இந்த சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சொல்கிறோம்ல, தங்கமான மனசுக்காரப்பா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க அனைவருக்கும் பிடிக்கும். அப்போ அந்த சுயநலவாதி, முன்கோபி, பொய் பேசுகிறவங்க, பிறரை ஏமாற்றுபவர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அற்ப குணம் இருக்கிறவங்கள எப்படி இருப்பாங்க? வாழ்க்கையில் அவங்களோட இறுதி காலத்தில் ரொம்ப இகழ்ச்சி அடைவதோடு இல்லாமல் எல்லோருடைய வெறுப்புக்கும் ஆளாவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க சமுதாயம் வெறுத்துரும், ரொம்ப இகழ்ந்து பேசுவாங்க. அப்போ அந்த கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி தீய மனிதர்களே உடன் இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. அந்த வெறுப்பு இருக்கிறவங்க, ரொம்ப கோவப்படுறவங்க, இவங்ககிட்ட கடைசி காலத்தில் யார் இருப்பாங்க? தீய மனிதர்கள், அந்த குணத்தை சார்ந்தவர்கள் தான் கூட இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ உண்மையாக வாழ்பவரே, மாசற்ற அன்பு உடையவரே இந்த உலகம் நேசிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, உண்மையாக வாழணும். அப்போ குற்றமற்ற ஒரு அன்பு இருக்கக்கூடியங்க தான் இந்த உலகம் என்ன பண்ணுதுங்க, நேசிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உண்மையை மனதில் பதிய வைத்து இவ்வுலக வாழ்வில் அமைதியாக வாழ்ந்து கடமைகளை சரியாக நிறைவேற்ற அத்தகைய சான்றோருடன் ஒப்புரவாகி வாழ்வதே நட்பேறு. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, நல்ல ஒரு பண்புடைய நல்ல குணத்தை உடைய பெரியவங்களை நம்ம என்ன வச்சுக்கணுங்க, நாம் ஒரு நட்பு அந்த நட்புறவோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த ஒப்புரவு அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமாக இருக்குங்கிறாங்க. அப்போ அவங்கள நம்மளுக்கு சமமாக, அவங்களுக்கு ஈக்குவலாக நம்மளுடைய தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அந்த ஒப்புரவு அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருளாக இருக்குதுங்க. இந்த ஒப்புரவுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த இலக்கணமாக வாழ்ந்தவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா முல்லைக்கு தேர்தந்த பாரிவள்ளல். நமக்கெல்லாம் தெரியும். அந்த பாரிவள்ளல் சாதாரண ஒரு ஓரறிவு தாவரங்க. ஒரு முல்லை கொடி அப்படியே அது படர்வதற்கு இடம் இல்லாமல் அப்படியே கீழே போயிட்டு இருக்குது. அதை பார்த்தோன்னு அவரோட மனசு என்ன ஆகுதுங்க, அப்படியே இலகி தன்னுடைய தேரையே என்ன பண்ணியிருக்கிறாருங்க, அந்த முல்லைக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு மனம், இலகிய மனம் படைத்தவர் தான் பாரிவள்ளல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மயிலுக்கு போர்வி தந்த பேகன். இப்போ ஒரு பேகன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிறாரு. ஒரு மயில் பார்த்தீங்கன்னா குளிருக்கு ரொம்ப நடுங்கிட்டு இருக்குது. அப்போ தங்கிட்டு இருக்கிற அந்த போர்வை எடுத்து அதுக்கு போத்தி விட்டாருங்களாம். அப்போ தனக்கு இருக்கக்கூடிய துன்பம் போலதான் அதற்கும் மற்ற உயிர்கள் படும் துன்பத்தை தன்னுடைய துன்பமாகவே அவர் என்ன பண்ணாருங்க, நினைச்சாரு. அப்படி நினைச்சதுனால தான் அவரோட அந்த ஓர் அதாவது அந்த உயிரினங்களுக்கு இலகக்கூடிய மனம் அவருக்கு வந்துச்சு. எனக்கு இருக்கிற மாதிரி தானே அதுக்கும் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு அந்த எண்ணம், அந்த அடுத்தவங்களையும் சமமாக பார்க்கக்கூடிய, அதாவது சக மனிதர்கள் மட்டும் இல்லாமல் ஓரறிவு தாவரத்திலிருந்து அதாவது நான்கறிவு மூன்றறிவு படைத்த விலங்குகள் வரை எல்லாம் ஒரே சமம்தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வாழ்ந்தவர் தான் பேகன். இதே பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியார் சொல்லுவார், காக்கை குருவி எங்கள் ஜாதி நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னா அப்ப மனிதர்கள் ஆறறிவு படைத்தவர்கள். அந்த காக்கா குருவியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்கு அறிவு உயிரினங்கள், மூன்று அறிவு உயிரினங்கள். அப்ப அதுவும் நாமளும் ஒன்று தான், எங்களுக்குள்ள எந்த வித்தியாசம் இல்லை, நாங்களும் ஒரே ஜாதி தான் அப்படின்னு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த உயர்ந்த குணத்தை கொண்டிருக்கிறாங்க. அடுத்து கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னா அவங்கள ஜடப்பொருள், கடல் மலையில் என்னங்க ஜடப்பொருள். அப்போ அதுவும் எல்லாம் அதையும் நேசிக்கக்கூடிய அளவுக்கு அந்த மகான்களோட அறிவு இருக்குதுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா தனது முதுகெலும்பை இந்திரனுக்கு தந்த தத்திசி அப்படிங்கிறவங்க. இந்த மாதிரி இவங்களோட வாழ்க்கையில என்ன பண்ணியிருக்கலாங்க, ஒப்புரவுக்கு சிறந்த இலக்கணமாக எடுத்துக்கலாம். இந்த ஒப்புரவு என்பதற்கு பார்த்தீங்கன்னா சமன்பாடு என்ற ஒரு பொருள் இருக்குதுன்னு சொல்றாங்க. சமன்பாடு அப்படின்னா இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா இந்த மேடு பள்ளமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சமப்படுத்துவாங்க. ஒரு காட்டு ஒரு காட்டில் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயி அந்த காட்டில் இருக்கக்கூடிய அந்த மேடு பள்ளத்தில் என்ன பண்ணுவாங்க, சமப்படுத்துவார். அதை வந்து ஒப்புரவு செய்தல் அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கம் இருந்துட்டு இருக்குதுங்க. அப்போ அந்த இந்த மாதிரி இருப்பவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதே ஒப்புரவு அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் எப்படி ஒரு சாதாரண ஒரு தரையில் இருக்கக்கூடிய மேடு பள்ளத்தை சமப்படுத்துகிறோமோ அதான் அதே போல் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பணத்தை மற்றவர்களுக்கும் கொடுத்து, அந்த பொருளானாலும் சரி அல்லது பணமாக இருந்தாலும் சரி, இல்லாதவங்களுக்கு கொடுத்து வாழ்வதில் ஒப்புரவு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலக நடைமுறையை பின்பற்றி நாமும் வாழ வேண்டும். இந்த உலகத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாழ முடியாதவங்க, வாழ தெரியாதவங்க நிறைய இந்த சமுதாயத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உலக நடைமுறைன்னு சொல்கிறாங்க. இதைத்தான் ஒப்புரவு ஒழுகு என்று ஔவையார் ஆத்திச்சூடியில் அழகாக விளக்கியிருக்காங்க. இதே திருக்குறளில் பார்த்தீங்கன்னா ஒப்புரவறிதல் அப்படின்னு ஒரு அதிகாரத்தில் பத்து திருக்குறளும் இதை பற்றி தான் திருவள்ளுவர் விளக்கி இருக்கிறாருங்க. அதில் ஒரு திருக்குறள் எடுத்துக்கலாம். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையார் செத்தாருள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்றார். அதாவது தமது தமக்கு வந்த இன்ப துன்பங்கள் எல்லாம் எல்லா உயிருக்கும் ஒக்கும் என்பதை அறிந்து உபகாரம் செய்து வாழ்வதே உயிர் வாழ்க்கை.
அப்ப நமக்கு எப்படி ஒரு சந்தோஷம் கஷ்டம் எல்லாம் இருக்குதோ அதே போலதான் மற்ற உயிர்களுக்கும் அந்த சந்தோஷம் துக்கம் எல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அதை உணர்ந்து அதன்படி வாழ்பவர்கள் தான் உயிர் வாழ்க்கை அப்படிங்கிறாரு. அப்படி வாழாதவங்களெல்லாம் உயிரோடு இருந்த போதிலும் செத்த பிணம் போல பயனற்றதாகவே கொல்லப்படும் என்று விளக்குகிறார் திருவள்ளுவர். அப்ப நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கணுங்க? நான் நமக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதை தான் இந்த திருக்குறள் அழகா திருவள்ளுவர் சொல்றாரு. இன்னொரு திருக்குறள் பாருங்க. பண்பு உடையார் பட்டு உண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண் அப்படிங்கிற திருக்குறள்ல என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு வந்த துன்பம் தமக்கு வந்ததாகவே எண்ணி வாழுகின்ற பண்பினை உடையவர்கள் உள்ளதால் இந்த உலகம் உள்ளது. அதாவது மற்ற உயிர்கள் கஷ்டப்படுறப்ப எப்படி வருந்துமோ அதை தமக்கு வந்த துன்பமான நினைச்சு அவங்களும் என்ன பண்றாங்க, அதை உணர்ந்து அதை அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படி இல்லாதவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது மண்ணோடு மண்ணாக போயிருக்கும். அப்படி இருக் அந்த மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், தமக்கு வந்த துன்பம் மற்றவங்களுக்கு இருக்கும்னு நினச்சிட்டு வாழ்றதுனால தான் இந்த உலகம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குதுன்னு சொல்றாருங்க. அப்படி இல்லாதவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகமே இல்லாமல் போயிடும், இந்த உலகம் மண்ணோடு மண்ணாக போய்விடும் அப்படிங்கிறாங்க. அப்போ நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் அப்படின்னா அது ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக, இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்கணுங்க, நமக்கும் பயனுள்ளதாக மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் இந்த திருக்குறளில் அழகாக சொல்லியிருக்கிறார். சரி, நம்மளுடைய ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மகரிஷி நம்ம இரண்டொழுக்க பண்பாட்டிலே அழகாக சொல்லியிருக்கிறாருங்க. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் படமா துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் அப்படிங்கிற பண்பாட்டா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் யாருடைய உடலுக்கும் மனசுக்கும் ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடாது. அப்படி அந்த ஒரு ஒழுக்கத்தை நம்ம அழகாக கடைபிடிச்சிட்டு வந்தோம்னாவே நமக்கு அடுத்த பண்பாடு என்ன தெரியுங்களா? யாராவது கஷ்டப்பட்டாங்க அந்த சமுதாயத்தில் அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செஞ்சால் போதும், நம்ம தகுதிக்கு மீறி செய்ய வேணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. உன்னால் முடிந்த உதவியை மட்டும் செய் அப்படின்னு அழகாக நம்முடைய ஆசான் கூறியிருக்கிறாங்க. அப்போ அந்த சமுதாய வாழ்க்கையில எல்லாம் ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க தான். சாமிஜி அதான் சொல்லுவாங்க, எல்லாம் இறைநிலையிலிருந்து வந்தவங்க தான். அப்ப இதுல யாரும் பெரியவங்க சின்னவங்க மேலோர் கீழோர் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் கிடையாது. அப்ப நாமெல்லாம் எப்படி வாழணுங்க? எல்லோரும் சமம். அதைத்தான் பார்த்தீங்கன்னா சமம் பிளஸ் இயம் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல கொண்டு வந்தாருங்க. அப்ப எல்லோரும் ஒரு இடத்துல இருந்து வந்ததுனால எல்லாரும் ஒருத்தருக்கு ஒரு ஒத்து உதவி வாழ்ந்தால்தான் எப்படி இருக்குங்க சமுதாயம் நல்ல ஒரு அறநெறி வாழ்க்கையாக இருக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில் நாம பிறந்ததுக்கு உண்டான அந்த அடையாளத்தை நம்ம அடைய முடியும்னு சொல்றாருங்க வேதாத்திரி மகரிஷி.
இப்போ வேதாத்திரி மகரிஷியோட வாழ்க்கையே எடுத்துங்க, அவர் தனக்காக ஏதாவது செஞ்சுக்கிட்டாருங்களா? இவ்வளோ தவ பயிற்சிகள், தத்துவ பயிற்சிகள் எல்லாம் யாருக்காக கொடுத்துட்டு போயிருக்கிறாருங்க? சாதாரண ஒவ்வொரு பாமர மக்களும் இதை கற்றுக்கிட்டு அவங்க வாழ்க்கையில துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும், ஒவ்வொரு தனி மனிதனும் அமைதியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இத்தனை பயிற்சிகளையும் இத்தனை தத்துவ விளக்க பயிற்சிகளையும் நம்ம ஆசான் கொடுத்துட்டு போயிருக்கிறார். அப்போ ஒவ்வொரு மனிதனும் இதை கற்றுக்கிட்டா அப்போ தான் நல்லா இருப்பாங்க, அடுத்தது அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கு, அப்போ அவங்க வாழக்கூடிய இந்த சமுதாயம் நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட சமுதாயத்தை உள்ளடக்கக்கூடிய இந்த உலகம் மிக அற்புதமாக இருக்கும். அப்பதான் உலகம் அமைதியாகும், இந்த உலகம் சமாதானமாகும். அப்படிங்கிறத யாருக்கு முதல்ல கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த ஒப்புரவு நெறியை நம்ம ஆசான் அருட்தந்தை கொடுத்துட்டு போயிட்டாருங்க. அப்போ அவரோட வாழ்க்கையே நம்மளுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்குது. நம்ம குரு தான் நமக்கெல்லாம் ரோல் மாடல். அவர் எப்படி வாழ்ந்து இந்த உலகத்தில் இருந்துட்டு போனாரோ, வாழ்ந்து காட்டிக்கிட்டு போனாரோ, அந்த நெறியில் நாமளும் ஒழுக வேண்டும், அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்மளுடைய இந்த ஒப்புரவு ஒழுகு அப்படிங்கிற ஔவையாரோட ஆத்திச்சூடிக்கு எடுத்துக்காட்டா நம்ம வாழணும் அப்படிங்கிறத நம்ம ஆசான் அருட்தந்தையோட ஆசையாகவும் இருக்குது, ஒரு வேண்டுதலாகவும் இருக்குதுங்க. அப்போ நம்ம எல்லாருமே வாழ்க்கையில முடிந்த அளவுக்கு எல்லோருக்கும் உதவி செய்து வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளோட வாழ்க்கை அற வாழ்க்கையாக இருக்கும். அப்படிப்பட்ட அற வாழ்க்கை வாழ்ந்து விட்டோம் என்றால் நம்மளுடைய உணர்வு இறை உணர்வை அடைய முடியும். நம்மளுடைய வாழ்க்கை நோக்கமே என்னங்க? ஆறாவது அறிவில் முழுமை பேறு பெற்று இறை உணர்வை அடைதல். அப்போ அந்த இறை உணர்வு பெறணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை அறநெறி வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அறநெறின்னு என்னங்க? தானும் துன்பம் இல்லாமல் மற்றவர்களுக்கும் துன்பம் கொடுக்காமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறிதான் ஒப்புரவு. அதுதான் அறவாழ்வு. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை நாமும் நல்லா இருக்கணும், மற்றவர்களையும் நன்றாக வாழ பழக கொள்ள வேண்டும். அப்போ நாமும் வாழ்ந்து மற்றவரையும் வாழ வைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.